அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல இல்மையும் நல்ல அமலையும் இம்மை மறுமையின் வெற்றியையும் தந்தருள்வானாக. நமது மறுமை வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையாக ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, இன்று சான்றோர்களுடைய ஒரு முக்கியமான நிகழ்வை, ஒரு உரையாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மகனார் கூறுகிறார்கள், قال علي بن الفضيل بن عياض رحمه الله: سمعت أبي يقول لابن المبارك: أنت تأمرنا بالزهد والتقلل والبلغة، ونراك تأتي بالبضائع من بلاد خراسان إلى البلد الحرام، كيف ذا؟ فقال ابن المبارك رحمه الله: إنما أفعل ذا لأصون به وجهي وأكرم به عرضي وأستعين به على طاعة ربي، ولا أرى لله حقا إلا سارعت إليه حتى أقوم به. فقال الفضيل: ما أحسن ذا إذا تم ذا. அதாவது அறிஞர் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாவிடத்திலே கேட்கிறார்கள், அறிஞர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு என்ன சொல்லித் தருகிறீர்கள்? உலக பற்றின்மையோடு இருக்க வேண்டும், உலக செல்வங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும், தேவையான அளவுள்ள செல்வத்தை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். இது நீங்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. ஆனால் நீங்களோ சிரமம் எடுத்து குராசான் நாடுகளிலிருந்து, குராசான் பகுதிகளிலிருந்து, அதாவது இன்றைய ஈரான், இங்கிருந்து நீங்கள் சாமான்களை கொண்டு வந்து இந்த புனித மக்காவிலே வியாபாரம் செய்கிறீர்கள், இது எப்படி என்று கேட்கிறார்கள். அதாவது உலக பற்றின்மையோடு வாழ வேண்டும், குறைந்த அளவு செல்வம் இருந்தாலே அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் நீங்களோ பெருமளவு வியாபார பொருட்களை குராசான் பகுதிகளில் இருந்து கொண்டு வந்து இங்கே மக்காவிலே வியாபாரம் செய்கிறீர்கள், அதன் மூலமாக பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகிறீர்களே என்ற கருத்திலே ஃபுதைல் அவர்கள் கேட்கிறார்கள். இது எப்படி நீங்கள் அதாவது உலக செல்வத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொல்ல, ஆனால் நீங்களோ ஒரு பெரிய வியாபாரம் செய்கிறீர்களே, இதுதான் ஃபுதைல் ரஹிமஹுல்லாவுடைய கேள்வி. அப்துல்லா இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்ன பதில் சொன்னார்கள்? நான் இதை ஏன் செய்கிறேன் என்றால், என்னுடைய முகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, என்னுடைய கண்ணிய என்னுடைய மான மரியாதையை நான் கண்ணியப்படுத்திக் கொள்வதற்காக, என்னுடைய இறைவனுடைய வணக்க வழிபாட்டுக்கு இதன் மூலமாக நான் உதவி பெறுவதற்காக, அதுபோன்று அல்லாஹுடைய ஹக்கு யாரு அல்லாஹுடைய ஹக்கை நான் பார்ப்பேனே ஆனால் உடனே விரைந்து சென்று அந்த ஹக்கை நிறைவேற்றுவதற்காக நான் இத்தகைய வியாபாரத்தை செய்கிறேன் என்று இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். அப்பொழுது ஃபுதைல் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், ஆஹா, இது எவ்வளவு அழகான ஒரு நோக்கம், இந்த நோக்கங்கள் பூர்த்தியாகுமேயானால் என்று சொன்னார்கள். அதாவது நீங்கள் சொல்வது மிக அழகாக இருக்கிறது, இந்த நோக்கங்கள் எல்லாம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய உங்களுடைய செல்வத்தை கொண்டு நிறைவேறுமேயானால், நீங்கள் அந்த நீங்கள் சொன்ன அந்த நோக்கங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்களே ஆனால் இது மிக ஒரு அழகான நோக்கம், இது ஒரு மிக அழகான செயல் என்று ஃபுதைல் ரஹிமஹுல்லா சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் அடியார்களே, இது இரண்டு மாபெரும் அறிஞர்களுக்கு நடுவிலே, அதாவது தபுஉ தாபிஈன்களுடைய அந்த தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கல்விமான்களுக்கு இடையிலே நடந்த நிகழ்வு. இங்கே நாம் புரிய வேண்டிய அந்த கருத்து என்னவென்றால், ஒவ்வொரு ஆலிமும் மக்களுக்கு உலக பற்றின்மையை உணர்த்த வேண்டும், அதை உபதேசிக்க வேண்டும், அதன் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்? குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது, ஹதீஸ் அப்படித்தான் சொல்கிறது, சஹாபாக்களின் கூற்றுகள், வாழ்க்கை வரலாறுகள் அப்படித்தான் நமக்கு போதிக்கின்றன. சரி, இப்படி உலக பற்றின்மையை போதிப்பதனால் அதற்கு என்ன கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உலக பற்றின்மையின் உலக பற்றின்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வியாபாரம் செய்யக்கூடாது, பெரிய வர்த்தகம் செய்யக்கூடாது, பெரிய அளவு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, பெரிய நிறுவனங்களை நாம் நிறுவி நடத்தக்கூடாது என்பதல்ல கருத்து. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகம் இயங்குவதற்கு, இந்த உலகத்தை செழிப்பாக்குவதற்கு, உலக மக்களின் தேவைகள் நிறைவேறுவதற்கு இந்த உலகத்தின் மீது உழைப்பு செய்வது கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய வாழ்வாதாரங்களை வைத்திருக்கிறான், அவர்களின் தேவைகளை வைத்திருக்கிறான், மார்க்க பணிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹுவின் பாதையிலே போர் செய்வது கடமையாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். மார்க்க கல்வியை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். மக்களுக்கான மருத்துவமனைகள், மக்களுக்கான கல்வி சாலைகள், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான நிறுவனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரவேற்கிறான். அவற்றுக்கு நன்மையை அல்லாஹு தஆலா வாக்களிக்கிறான். இப்படியெல்லாம் இருக்கும்போது இவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு வசதி இருக்க வேண்டும், செல்வம், பொருளாதாரம் இருக்க வேண்டும். பொருளாதாரம் மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹு தஆலா இந்த பொருளாதாரத்தை பற்றி சொல்லும்போது, வலா துஅத்து ஸுஃபஹாஅ அம்வாலக்கும் அல்லதி ஜஅல அல்லாஹு லக்கும் கியாமா. செல்வங்களை அல்லாஹு தஆலா வாழ்க்கைக்கான ஒரு அஸ்திவாரமாக, ஒரு அடிப்படையாக ஆக்கியிருக்கிறான் என்று சொல்கிறான்.
சகோதரர்களே, இங்கே இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா, அதாவது ஃபுதைலுடைய ஆசிரியருடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாவிடத்திலே ஃபுதைல் அவர்கள் இதைத்தான் கேள்வி கேட்கிறார்கள். ஃபுதைல் ரஹிமஹுல்லா அவர்கள் உலக பற்றின்மையில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்கள், வணக்க வழிபாடுகளிலே மூழ்கி இருப்பவர்கள். இவரை போன்றவர்கள் மீது அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா செலவு செய்யக்கூடியவர்களாக, இவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போது இந்த கேள்விக்கு இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்ன பதில் சொன்னார்கள், அதை நாம் பார்க்க வேண்டும். செல்வங்களை நீங்கள் சம்பாதியுங்கள், நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக உலகத்திலேயே ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா, அதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், அந்த செல்வத்தை கொண்டு உங்களது குறிக்கோள் என்ன, எதை நீங்கள் அடைய விரும்புகிறீர்கள், அது அங்கே நமக்கு முக்கியம். அதாவது செல்வத்தை கொண்டு நம்முடைய மான மரியாதை, கண்ணியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவரிடத்திலே நான் தேவை உள்ளவனாக போய் நின்றுவிடக் கூடாது. என்னுடைய சுய மரியாதையை பாதுகாத்துக் கொள்வதற்காக நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், பொருள் ஈட்டுகிறேன் என்ற ஹலாலான நோக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கையேந்தக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த அழகிய நோக்கம், குறிக்கோள் இருக்க வேண்டும். பிறகு அடுத்து ஒரு முக்கியமான கருத்து என்ன, அதை அங்கே இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். அதாவது முதலாவது லி அசூன பிஹி வஜ்ஹி வ உக்ரிம பிஹி இர்தி, அடுத்து வ அஸ்தஈன பிஹி அலா தாஅத்தி ரப்பி. இந்த செல்வத்தை கொண்டு வணக்க வழிபாடுகள் ஏராளம் செய்யலாம். தர்மங்கள் கொடுப்பது, மஸ்ஜிதுகளை கட்டுவது, மதரசாக்களை கட்டுவது, எத்தீம்களுக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு கொடுப்பது, அல்லாஹுவின் பாதையிலே செலவழிப்பது, அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக செலவழிப்பது, இஸ்லாமை நோக்கி வரக்கூடிய மக்களுக்காக செலவழிப்பது, இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்கின்றன அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய வழிகள். அந்த வழிகளை நாம் மேம்படுத்துவதற்கு நமக்கு செல்வங்கள் தேவை. ஒரு மனிதன் தனது செல்வத்தை கொண்டு இப்பேற்பட்ட நல்ல வழிகளிலே தாராளமாக செலவு செய்வானேயானால் இதைவிட பெரிய பாக்கியம் அவனுக்கு என்ன இருக்க முடியும்? செல்வம் கொடுக்கப்பட்டவர் அந்த செல்வத்தை அல்லாஹுவின் பாதையில் அழிவதற்காக அதை ஒப்படைத்து விடுவாரேயானால் அதுதான் அவருக்கு மிகப்பெரிய பாக்கியம். அது போக சொன்னார்கள், இது போக அல்லாஹுடைய ஹக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் பார்த்து விடுவேனே ஆனால் உடனே விரைந்து சென்று அதை நான் நிறைவேற்றுவேன், அதற்காக சம்பாதிக்கிறேன். ஒரு ஏழையை பார்க்கும்போது பார்க்கும்போது ஒரு நோயாளியை பார்க்கும்போது, ஒரு தேவை உள்ளவரை பார்க்கும்போது, ஒரு எத்தீமை பார்க்கும்போது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலை அங்கே இருக்கும்போது, அவர்களுக்கு அந்த செல்வத்தின் தேவை இருக்கும்போது ஓடோடி சென்று நான் அவர்களுக்கு அந்த செல்வத்தை கொடுத்து அல்லாஹுடைய கடமையை, ஹக்கை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னார்கள். அப்போது ஃபுதைல் சொன்னார்கள், ஆஹா, இந்த நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறினால் இது எவ்வளவு அழகான நோக்கம், இது எவ்வளவு அழகான செயல் என்பதாக. ஆம் சகோதரர்களே, நாம் நம்முடைய கண்ணியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, பிறரிடம் கையேந்தி அவமானப்படாமல் இருப்பதற்காக, அல்லாஹ் நமக்கு கொடுத்த சுய கௌரவத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக, அல்லாஹுடைய கடமைகளை நாம் நிறைவேற்றுவதற்காக, அல்லாஹுவின் அடியார்களுக்கும் அல்லாஹுவின் மார்க்கத்திற்கும் நாம் உதவுவதற்காக நாம் ஹலாலான அழகான வருமானங்களை ஈட்டுவோமாக. அதன் மூலமாக இந்த நோக்கங்களை அழகிய முறையில் நிறைவேற்றுவோமாக. அல்லாஹ்வுக்காக வாழ்வோமாக. அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அல்லாஹுடைய திருமுகத்தை நாடி செலவழிப்போமாக. அல்லாஹுடைய அடியார்களுக்கு அந்த செல்வத்தை கொடுத்து, அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு, மார்க்க பணிகளுக்கு அந்த செல்வத்தை கொடுத்து அல்லாஹுவின் அன்பை நாடுவோமாக. வமா லி அஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா இல்லா இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹில் அஅலா வலசௌஃப யர்தா. وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى. இந்த நல்லவர்களின் கூட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا என்று அல்லாஹு தஆலா வர்ணிக்கக்கூடிய நல்லோரில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வஅலானியத்தன் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் என்று அல்லாஹு தஆலா போற்றி புகழக்கூடிய அந்த நல்லவர்களிலே என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.